இந்த பிசாசு நம்ம இப்படி எல்லாம் தாக்குவான், இதெல்லாம் செய்வான் என்றால் அவனுடைய பிளான் என்ன? அவனுக்குள்ள என்ன வேணும் அவனுக்கு? ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு சண்டை போட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், சண்டை போடுறாங்க வரான்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் அவங்களுடைய எய்ம் என்னன்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இப்போ இங்கிலாந்துக்காரங்க நம்ம நாட்டை வந்து சண்டை போட்டு மேற்கொண்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? இந்தியாவை தூக்கிட்டு போய் அவங்க கண்ட்ரி பக்கத்துல வச்சுட்டாங்களா? அப்படியே வச்சாங்க. இந்தியாவை தூக்கிட்டு போயிட்டு அங்க வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் இல்லை, ஐஸ்லாம் கொட்டியிருக்கும். இந்தியா இங்கே தான் இருக்கு. அப்புறம் என்னத்தை அவங்க வெற்றி அடிச்சுட்டாங்க? என்ன அவங்க ஜெயம் எடுத்தார்கள்? என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணது என்ன தெரியுமா? நம்ம கொடியை இறக்கிட்டு அவங்க கொடியை நாட்டினாங்க. நம்ம கொடி என்பது நம்முடைய அடையாளம். நம்முடைய கலாச்சாரத்தை மாத்தினாங்க, நம்ம பாஷையை மாத்தினாங்க. tamil தெரியலன்னா இப்போ ஸ்டைல் அது, we don't know Tamil, அது பெருமை. ஆனா இங்கிலீஷ் தெரியலன்னா சொல்லுங்களேன், அவமானம். அந்த அளவுக்கு நம்முடைய மனசை மாத்திட்டாங்க பாத்தீங்களா? இது ஏன்? இதுதான் சத்ருவின் தந்திரம். இதுதான் பிசாசு சொல்லுவான், உன்னுடைய அடையாளத்தை மாற்றி விடுவான்.